Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ வரக்கூடிய பகுதிகளை நம்ம பார்க்கக்கூடியது நலம் தரும் நாற்காலி யோகா அப்படின்னு எல்லா வயதினருக்கும் ஏற்ற, நம்ம பெரியவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அவர்களுக்கு நம்ம அடிக்கடி முக்கியத்துவம் கொடுத்து எளிமையான பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்குறோம். அதை பார்த்து நிறைய நபர்கள் பலனடைந்து வருகின்றார்கள். அந்த வகையில் இனிமேல் வரக்கூடிய பகுதிகளில் நாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இது மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், மேலும் சொல்லப்போனால் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட நேரமின்மை காரணமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்தே இந்த பயிற்சிகளை பண்ணிக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வயது ஆனவர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும். இந்த நர்வ்ஸ் வீக்னஸ் அப்படிங்கிறது நாற்பது வயதை தாண்டிய உடனே இப்பொழுது வருகின்றது. அந்த நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல பஞ்சபூதமும் அதனுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். அந்த பஞ்சபூத இயக்கத்தை சரிப்படுத்தக்கூடிய ஒரு நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகள், முத்திரைகள், தியானம், இதன் மூலமாக நமது நரம்பு மண்டலங்களை நன்றாக இயங்க செய்யலாம். கால் நரம்புகள், பாத வலி, பாத வீக்கம், பாத எரிச்சல் இவை அனைத்தும் வராமலும் வாழ முடியும். இன்றைக்கு ஒரு ஐம்பதை தாண்டியவர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு சுகர் காரணமாகவும் அவர்களுக்கு பாத எரிச்சல் ஏற்படுகின்றது, பாதத்தில் அரிப்பு ஏற்படுகின்றது, அவர்கள் இரவு தூங்கும் பொழுது அந்த நர்வ்ஸ் இழுக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கு, நிறைய நபர்களுக்கு இந்த கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. இதை சரி செய்யக்கூடிய மிக எளிமையான பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு எதிர்க்க ஒரு இன்னொரு சேர் நாற்காலி போட்டிருக்காங்க. இப்போ நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த எதிர்க்க போட்ட நாற்காலியில் மெதுவாக ரெண்டு கால்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காலாக முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல வலது கால் மட்டும் நல்லா முன்னாடி அப்படி மெதுவாக வளைங்க. One two three four five six seven eight nine ten. அப்படியே இந்த கால் நல்லா முடிந்த அளவு பின்னாடி. One two three four five six seven eight nine ten. மீண்டும் வலது கால் மட்டும் முன்னாடி நல்லா. One two three four five six seven eight nine ten. அப்படியே அந்த கால் நல்லா பின்னாடி. One two three four five six seven eight nine ten. இப்போ இடது கால் மட்டும் முன்னாடி நல்லா வளைங்க. One two three four five six seven eight nine ten. அப்படி நல்லா கால் பின்னாடி. One two three four five six seven eight nine ten. மீண்டும் நல்லா முன்னாடி.
One two three four five six seven eight nine ten. அப்படி கால் நல்லா பின்னாடி. One two three four five six seven eight nine ten. இப்போ ரெண்டு காலும் நல்லா முன்னாடி முடிந்த அளவு. One two three four five six seven eight nine ten. அப்படி கால் நல்லா பின்னாடி. One two three four five six seven eight nine ten. மீண்டும் கால் நல்லா முன்னாடி. One two three four five six seven eight nine ten. அப்படி கால் பின்னாடி. One two three four five six seven eight nine ten. இப்போ ஒன் சைடு லூஸாக போட்டுக்கோங்க, ஒரு கால் லூஸாக போட்டுக்கோங்க, அடுத்த கால் நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. அப்படியே அடுத்த பக்கம். One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே ரொட்டேஷன் பொறுமையாக கிளாக் வைஸ், அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் நிதானமாக ரொட்டேட் பண்ணுங்கள். கால் அப்படியே கிளாக் வைஸ் பொறுமையாக ரொட்டேட் பண்ணுங்கள். அப்படி மெதுவாக ஆன்டி கிளாக் வைஸ் பொறுமையாக ரொட்டேட் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ அப்படி மூச்சோடு சேர்ந்து பயிற்சி பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே வலது கால் நல்லா முன்னாடி விளைங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே வலது கால் பின்னாடி கொண்டு வந்துடுங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்துட்டே கால் முன்னாடி, மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அடுத்த கால் மூச்சு உள்ளெழுத்துட்டே கால் முன்னாடி கொண்டாங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பின்னாடி கொண்டு வந்துருங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே கால் முன்னாடி கொண்டாங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. இப்போ ரெண்டு காலும் மூச்சு உள்ளெழுத்துட்டே காலை முன்னாடி கொண்டாங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பின்னாடி கொண்டாங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ ஜென்ரல் நார்மல் பிரீத்திங்கில் அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். Clockwise, anti clockwise relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு காலும் கீழே வச்சுக்கோங்க. அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம கால் பாதத்துக்கு ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்க போகிறோம். முதல்ல வலது கால் மடித்து இடது கால் மேலே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கையினால் மேலே இருந்து அப்படி லேசாக ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க பொறுமையாக. ரெண்டு பெருவிரல்னால அப்படி லைட்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. அப்படி கீழே இருந்து மேல்.
அதே மாதிரி கால் மாற்றிக்கோங்க. ரெண்டு பெருவிரல்னால மேலேருந்து அப்படி கீழே அப்படி ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. அதே மாதிரி கீழேருந்து மேலே அப்படி மெதுவாக ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ நாற்காலியில் அமர்ந்து சுமண முத்திரை அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. கைகள் இந்த மாதிரி மாறு. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. குறிப்பாக கால் நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க இரத்த ஓட்டம் நன்றாக பாய்வதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ நர்வ்ஸ் வீக்னஸ் உள்ளவங்க, கால் பாதம் இழுக்கு இழுக்கின்றது அந்த மாதிரி உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள் உங்களது உணர்வை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. சீத்தளி அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிக உஷ்ணம் உடம்பை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை சாந்தமான மனநிலையில் நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியெல்லாம் மிக எளிமையான பயிற்சி. மிகவும் வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், உங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒரு நாற்காலி போட்டுட்டு முதல்ல செய்த அந்த நர்வ்ஸ் பயிற்சியை எவ்ரி டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்க கூட ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு அஞ்சு முறை பத்து முறை பண்ணுங்கள். நல்லா ந இரத்த ஓட்டம் நன்றாக இயங்கும், நன்றாக நிற்க முடியும், நன்றாக நடக்க முடியும். நம்ம உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். அந்த சுமண முத்திரை, அபான முத்திரை செய்யும் பொழுது தசவாய்க்களும் நன்றாக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்கும். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட நேரமின்மை காரணமாக நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஏற்றாப்புல ஒரு சேர் போட்டு இந்த பயிற்சி பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.